பார்த்து பிரமித்து போனான். இந்த பெண் அன்னை பராசக்தி என்பதை உணர்ந்தான். அம்பிகை மீது பக்தி கொண்டது. மக்களிடம் சொன்னான். நந்தவனத்தில் திடீரென்று புற்று உருவானது அறிந்த மக்கள் அதிசயித்தனர். புற்றை பலர் வந்து பார்த்தார்கள். இந்த தகவல் அரசருக்கு தெரிந்தது. எனக்கு சொந்தமான தோட்டத்தில் புற்று இருக்கிறதா? அதை உடனே இடித்து தள்ளுங்கள் என்று உத்தரவிட்டார் அரசர். புற்றை இடிப்பது பெரும் பாவம், அதை செய்யாதீர்கள் என்று எத்தனையோ பேர் கூறியும் கேட்கவில்லை அரசர். என்ன செய்வது? விஞ்ஞானத்தை நம்பும் சிலர் மெய்ஞானத்தை நம்பாமல் இருக்கின்றார்கள். விண்வெளியில் கிரகமாக தோன்றும் ஒரு சனீஸ்வரனின் உருவமே வித்தியாசமானது என்கின்றார்கள் மெய்ஞானிகள். ஆனால் அதை நம்பாமல் அதை கேலி செய்தனர். ஆனால் சனி கிரகத்தின் அமைப்பு வித்தியாசமானது. ராட்சச காதுகள் முளைத்த கிரகம் போல் இருக்கிறது சனி கிரகம் என்றார்கள் ஆராய்ச்சியாளர்கள். இதனால் இதை பேய் கிரகம் என்று கூட வர்ணித்தார்கள் விஞ்ஞானிகள். இப்படி ஆராய்ந்து கூறும் செய்திகளை